இறப்புக்கும் பிறப்புக்கும் மத்தியில் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. ஆனால் நடுவில் வாழும் வாழ்க்கையில் தான் போட்டி பொறாமைகளும் குரோதங்களும் மனக்கசப்புகளும் சஞ்சலங்களும் சண்டை சச்சரவுகளும் பிரிவுகளும் திருடுகளும் பொய்களும் அபகரிப்புகளும் தன்னாவை பேராசைகளும் மோசடிகளும் நடிப்புகளை காட்டி கொடுப்பதும் கூட்டி கொடுப்பதும் மனிதர்களின் மானத்தில் விளையாடுவதும் மனிதர்களை சீரழிப்பதும் மனிதர்களை கேவலப்படுத்துவதும் நான் தான் பெரியவன் என்று ஆணவத்தில் ஆடுவதும் பெருமை அடிப்பதும் மனிதர்களுக்கு மத்தியில் நான் பெரியவன் என்று காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமை வார்த்தைகளை பேசுவதும் எனக்கு இறைவன் செல்வத்தை தந்திருக்கின்றான் என்று இல்லாதவர்களை ஏளனமாய் பார்ப்பதும் நையாண்டி கிண்டல் செய்வதும் அந்தஸ்துக்களை பார்த்து வரட்டு கௌரவங்களை கடைபிடிப்பதும் மனிதர்களை சந்தேகப்படுவதும் இவ்வுலகில் வாழும் பொழுது சந்தேக பிராணிகள் போன்றே இவ்வுலகில் வாழ்வதும் மனிதர்களுக்கு அநியாயங்கள் செய்வதும் மனிதர்களுக்கு அட்டூழியங்கள் செய்வதும் மனிதர்களுக்கு குழி பறிப்பதும் மனிதர்களுக்கு தீங்கு செய்வதும் மனிதர்களுக்கு நோவினை கொடுப்பதும் என பலதரப்பட்ட கெட்ட செயல்கள் எல்லாம் கொடூரங்கள் எல்லாம் இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் மத்தியில் தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
மனிதர்களும் கள்.
அன்பானவர்களே, இவைகளை எல்லாம் விட்டுவிட்டு அல்லாஹுக்கும் ரசூலுக்குமாக இவ்வுலகில் வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.